Chennai Speed News.
Amen. A S M D New Anglican Synod வருகின்ற நடைபெற இருக்கின்ற மக்களவை பொது தேர்தலை குறித்து எங்களுடைய நிலைப்பாடுகள் குறித்தும் நாங்கள் ஏற்கனவே பக்கிர பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்களுடைய பொதுச் செயலாளர் டேனியல் சக்கரவர்த்தி ஐயா அவர்கள் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தன்னுடைய முழு ஆதரவை அன்று தெரிவிக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை முழுமையாக இந்தியாவில் இருக்கிற அனைத்து திருச்சபைகளும் அதுக்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் குறிப்பாக சொல்ல வேண்டாம், தமிழகத்தை குறித்து இந்த மாதத்தில் ஒன்பதாம் தேதி மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வருகையில் விமான நிலையத்தில் அவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. அவரை சந்திக்கவும் வாய்ப்பு கிடைத்தது. அவரை சந்திக்கப்பட்டது. அந்த சந்திப்பை குறித்தும் எங்களுடைய நிலைப்பாடுகளை குறித்தும் கிறிஸ்தவர்களுடைய பாதுகாவல் எப்படி இருக்கும் என்கின்ற உண்மைத்தன்மையை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருப்பதனாலே இந்த பத்திரிகையால் இருக்கிற உங்கள் ஊடகத்தில் உங்கள் அனைவரையும் அழைத்து இன்று நாங்கள் மனப்பூர்வமாய் ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் ஆசைப்படுகிறோம். நன்றி.
என்ன காரணத்தினால நீங்க பிஜேபி ஆதரவு தெரிவிக்கிறீங்க? எதுக்காக பிஜேபிக்கு உங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்க?
இல்லை, எதுக்காக இல்லை, பிஜேபி என்ற எதுக்காக ஆதரவுன்றதை விட நான் உங்களோட ஐந்து ஆண்டுகளாக பயணித்து கொண்டிருக்கிறோம். இதுவரை எங்களுடைய பேராயத்தினுடைய வளர்ச்சியில் எந்த இதுலையும் குறைவுகள் கிடையாது. எங்களால் எந்த ஒரு கிறிஸ்தவர்களுக்கும் எந்த ஒரு இடத்துலையும் இடர்பாடுகள் கிடையாது. ஊழியத்தை பொறுத்தவரையும் நெருக்கடிகள் கிடையாது. அதனால் மீண்டும் இந்த பாரத பிரதமர் வருவதற்கான வழிவாசல் அதிகமாக இருக்கும் என்ற கருத்து பணி கருதியோ மீண்டும் இவரே வந்தால் இன்னும் அதிக அளவு எங்கள் ஊழியத்தை ஆண்டவருடைய செய்தியை எடுத்து சொல்ல வாய்ப்பாக இருக்கும் என்று கருதி எங்களுடைய ஆதரவை நாங்கள் தெரிவிக்கிறோம்.
உங்களுக்கு தெரியாதா?
எங்களுக்கு நல்லா தெரியும், சென்னை மலை ஈரோடு மாவட்டத்தில் நடந்த விஷயத்தை ஊடகத்தாக இருக்கிற உங்களுக்கு தான் தவறுதலாக வந்திருக்கு. அங்கே நடந்த விஷயம் என்னன்னா, ஒரு மனைக்காக நடக்கப்பட்ட பிரச்சனை அது, மதத்துக்காக நடக்கப்பட்ட பிரச்சனை அது கிடையாது. செந்நீர்மலை நான் நேராக சென்றிருக்கேன். ஈரோடு மாவட்டத்தில் எங்களுடைய பேராயர் ஜோஸ்வா ஐயா இருக்கிறாரு. அவரை நேரில் சந்தித்தோம், அதை பற்றி விசாரித்தோம். அவர் அதுக்காக போராடின என்னோட விளக்கத்தை சொன்னார். அதுக்கப்புறம் அதை பற்றி ஆலோசிக்கும் போது அவர் சொன்னார், ஐயா இது வந்து மனையாக வந்தது, அங்கே இருக்க குறிப்பிட்ட சமுதாயம் எங்களுக்காக இருக்குது என்று சொல்லியிருக்காங்க. நீங்கள் எங்களுக்கு இதை முன்னெடுத்து இதுக்கு சட்ட ரீதியாக நாங்கள் வழக்கு பதிவு செய்யப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. வழக்கு அவங்க யார் துன்புறுத்தினார்களோ அவர் மேல் வழக்கு செய்யப்பட்டிருக்கிறது, வழக்கு நிலுவையில் உள்ளது.
ஐயா, இப்ப நார்த் இந்தியால பாத்தீங்கன்னா ஒரு சர்ச்சை வந்து இடிச்சு அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் அடிச்சு சர்ச்செல்லாம் எரிக்க வச்சாங்க.
நார்த் இந்தியாவில் எந்த மாநிலம்?
நாக்பூர்.
நாக்பூர். நாக்பூரில் எந்த ஸ்தாபனம்? ஏன்னா நான் ஏன் நான் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் நீங்கள் பேசுறது ஒன்றும் ஸ்தாபனம் என்பது பல இருக்குது. நீங்கள் தடி எடுத்தவன் எல்லாமே தண்டல்காரனாக இருக்கிறான், பைபிள் எடுத்தவன் எல்லாமே நாளை காலையில் போய் நின்னோன்னு பேசிட முடியாது.
இல்ல, இயேசுவை கும்பிடுறாங்க அப்படின்னு.
இரு ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இயேசுவை தான் கும்பிட்றாங்க. இயேசுவை வந்து இதே இது இன்னைக்கு இங்கே இருக்கிற திராவிடமே ஒரு பொய்யான செய்தியை பரப்பணும்னா ஒரு பைபிளை கையில் வச்சுருந்தா போதும், ஒரு துண்டை போட்டால் பிஜேபின்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் நாக்பூரை எல்லாம் கொடுத்து பேசும்போது சம்பந்தப்பட்ட எந்த கிறிஸ்தவ அமைப்பாது ஒரு மாநிலத்தில் இருக்கிற ஒரு முதல்வரை சந்திக்கிறதோ, ஒரு மாவட்டத்தில் போய் ஒரு கலெக்டரை சந்திக்கிறதோ, ஒரு எஸ்பியை சந்திக்கிற நிலை கிடையாது. இது வந்து ஜனநாயக நாடு, நம்முடைய கடமை இது. நான் பைபிளை தூக்கிட்டேன், நான் உடனே போயிட்டேன், ஒன்று ஆர்எஸ்எஸ் தான் அடிக்குது, பிஜேபி தான் அடிக்கின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு மட்டும்தான் இன்னைக்கு பதில் சொல்லின்னு இருக்கிறோம். நீ செந்நீர் மலையை குறித்து ஐயா இவ்வளோ அழகாக சொல்லும்போது இந்த சூழல் எனக்கு தெரியும், நான் நேரில் போய் சென்றவன். அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா மனைகளுக்கு சண்டை. இவர் சொத்து வாங்கியிருக்காரு, இடம் வாங்கியிருக்காரு, இடத்தில் உள்ள பிரச்சனை, அங்கே இருக்கிற சமுதாயத்தில் உள்ள பிரச்சனை. இதை ஏன் எடுத்துட்டு வந்து கிறிஸ்தவத்தில் சொல்கிறீங்க? அவர் இயேசு கும்பிட்டார், இயேசு அடித்தார், இயேசு கும்பிட்டவங்களை யாரும் அடிக்கலை. அங்கே எடுக்கப்பட்டது இடம் பிரிக்கப்படுகிறது, சூழல்கள் எடுக்கப்படுகிறது, தெளிவுபடுத்த முடியல. ஐயா ஒரு கிறிஸ்தவன் கோவிந்தசாமியாக இருந்தோம் ஆரோக்கியசாமி ஆகிட்டான், அவனை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க, அவனை அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன தவறான ஒரு செய்திகள் அதை பரப்பக்கூடாதுன்றது தான் இப்போ உங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக இது சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க எங்களுக்கு என்ற சுயநலம் கிடையாது, எங்களை போல இருக்கின்ற குருமார்கள், பேராயர்கள், செனாடில் இருக்கிற ரெவரண்டுமார்கள் எல்லாமே கண்ணியத்தோட அரசாங்கத்தோட அனுமதி கேட்டு எதுவும் செய்திருந்தால் இந்த மாதிரி எந்த ஒரு சட்ட ஒழுங்கு வராது.
தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கிறிஸ்தவர்கள் திராவிட கட்சிகள் வந்து நான் திமுக சொல்றேன், அதிமுகவோ திமுகவோ இந்த அமைப்புகளுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அவங்க தான் அவங்க ஆதரிக்கிறாங்க.
ம் சரி, கண்டிப்பாக.
ஒரு percent ninety nine point nine வச்சுங்க, அந்த பாயிண்ட் ஒன் ஜீரோ ஒன்ல வந்து நீங்க என்ன சாட்சி போறீங்க?
ம் சந்தோஷம். இப்போ சொல்கிறேன், திராவிடம் எல்லாமே பண்ணுறாங்க, கரெக்ட். இருபத்தொரு வேட்பாளர் அறிவித்தார், திராவிட மாடல் என்று சொல்லி ஆட்சி அமைத்து கொண்டிருக்கிற ஐயா நான் ஒரு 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 நிமிஷம் நான் சொல்றேன்.
அதான் ஐயா, அவர் சொன்னது திமுக
நான் திராவிடம்னு சொல்றேன், திராவிடம் மாடல் சொல்லுகிறவர் அவர் தான், எடப்பாடி சொல்லலை வாயில.
இல்ல, அவரும் வந்து திராவிட கட்சி தான்.
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் சொல்றேன்.
திராவிட
நான் சொல்றதை நீ ஒன்றும் கேட்கல. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் முழுமையாக பதில் சொன்னாதான் அடுத்த கேள்வி உங்களால் எழுப்ப முடியும். நீங்க சொன்னீங்க தொண்ணூத்தொன்பது சதவீதம் கிறிஸ்தவர்கள் ஆதரிக்க தயாரா இருக்கிறாங்க. ஆனா கிறிஸ்தவர்களை நினைத்து பார்க்கக்கூடாத ஒரு வேட்பாளரை கூட அறிமுகப்படுத்தப்படாத ஒரு திராவிடத்தை என்ன சாதிக்க போறாங்க?
இருபத்தோரு பேர் அறிவிச்சிட்டார் வேட்பாளர். இருபத்தோரு பேரில் ஒரு வேட்பாளர் கிறிஸ்தவன் உங்களால் சொல்ல முடியுமா? முப்பத்தி மூணு வேட்பாளர் எடப்பாடி அறிவிச்சிருக்காரு, ஒரு கிறிஸ்தவர் உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா? இந்து என்று சொல்லி பாரதிய ஜனதா என்கின்ற ஒரு கட்சி இந்துவாக தான் வரப்போகுது, உங்களை எதிரி எனக்கு வெறும் அரை பர்சன்ட் தான் இருக்க சொல்லப்படுற அவங்க இன்னைக்கு எங்களுக்கு வட சென்னையில் பால் கனகராஜ் என்கின்ற எங்களுக்கு என்று குரல் கொடுக்க ஒரு வேட்பாளரை ஒரு தேர்வு செய்து வச்சிருக்காங்களே. அப்போ நாங்கள் அதை பார்ப்போமா இதை பார்ப்போமா? இங்கே திராவிடம் கிடையாது சார். எங்களுக்கு என்று கிறிஸ்தவர்களுக்கு குரல் கொடுக்க போவது யார்? ஏன் இது வந்து திராவிடத்துக்கு தெரியாதா? நம்மளை தொண்ணூத்தொம்பது சதவீதம் நம்மளை ஆதரிக்கிறாங்களே, நம்ம தானே சிறுபான்மையினுடைய காவலர்கள், அவங்களை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் நம்ம தானே இருக்கணும்னு சொல்லுகின்ற தலைவர்மார்கள் ஏன் கிறிஸ்தவர்களை புறக்கணிக்கிறார்கள்? நாங்கள் பார்க்கறது மத்தியில் ஆளுகின்ற பாரத பிரதமரை தான் நாங்கள் பார்க்குறோமே தவிர மதத்தை எங்கள் கண்கள் மூடி இருக்கு. எங்கள் கண்கள் திறந்தது எங்களுக்கு ஒரு பாரத பிரதமர். நீங்கள் சொல்லுகிற திராவிட அரசு என்று சொல்லிக்கிட்டு இருக்கிற திராவிடத்தோடு இருக்கிற தொண்ணூத்தொம்பது பேர் சொல்லுகிறவர்கள் அவர் போய் இன்னைக்கு பாரத பிரதமர் ஆக முடியுமா? தமிழகத்திலையும் பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பது இதுலேயும் அவங்க முழுமையாக வெற்றி பெற்றாலும் அவர்கள் பாராளுமன்றத்தில் போய் எந்த கிறிஸ்தவர்களுக்காக ஒரு குரல் கொடுத்தார்கள்? இப்போ நீங்கள் கேட்ட அதே கேள்வி, தஞ்சை மண் என்பது திராவிடத்துக்கு சொந்தமான மண். ஏன் அந்த தலைவருக்கு இது தெரியாதா? இது ஒரு அரசியல் பண்ண முடியாதா? ஏன் அவர் எந்த இடத்தில் யாருக்காக எப்போது எடுத்துட்டு போய் குரல் கொடுத்திருக்கிறார்? தொண்ணூத்தொன்பது சதவீதம் திராவிடத்தை தான் ஆதரிக்குது என்று முழுமையாக இருக்கும்போது அப்பேற்பட்ட திராவிட தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தார்? ஆனால் இனிமேல் அதுக்கு வாய்ப்பு கிடையாது. இனிமேல் நீங்கள் கேட்குற மாதிரி எவ்விதத்திலும் முழுமையாக இருந்து நாங்கள் எதிரணியில் இருந்து செயல்படும். இது மாதிரி நாக்பூர் இல்லை, ஜார்க்கண்ட் இல்லை, ஒரிசால இல்லை, மத்திய பிரதேச இல்லை, யூபியில் இல்லை, எங்கே நடந்தாலும் அதுக்கான பணிகள் செய்ய தயாராக இருக்கு.
ஒரிசாவில ஒரிசாவில ஒரு பாதிரியார வச்சு போயிட்டாங்க ஒரு குழந்தையோட.
ம் ம்
அந்த கொளுத்துனவர் வந்து பிற்காலத்துல எம்பி ஆகிறார், ஒரு அமைச்சராகிறார்.
ம் ம்
இந்த மாதிரி பயங்கரவாதத்தை ஆதரிக்கிற அந்த கட்சி தப்பு பண்றவங்க எல்லாம் பெரிய அளவு எந்த அளவுக்கு தப்பு பண்றாங்களோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய பதவி கொடுத்து அழகு பார்க்குறாங்க பிஜேபி. அப்படியாப்பட்ட ஒரு மனநிலை இருக்கிறவங்க நீங்க ஆதரிக்கிறீங்க.
இல்லை, அந்த பாவிகளையும் ரட்சிக்கிறது தான் இயேசு வந்திருக்கிறாரு. அவர்களையும் போய் சிநேகிதிகள் தான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு பிரதர். பாவிகளையும் அரக்கணங்களையும் அனுசரித்திருந்து மத்தியில் இருந்து அவர்களோட போய் கைகளை பிடித்து பேசுகிறதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம்.
அந்த
ஒரு குற்றம் முழுவதும் தன்னை மறித்து கொண்டு வருகிறார். நான் வெளிச்சத்துக்கு வாங்கன்னு சொல்கிறேன், எல்லாரும் வாங்க. வருகின்ற முடிந்ததுக்கு அப்புறம் அடுத்த இது நான்காம் தேதி ஜூன் நாலுக்கு அப்புறம் ஐந்துக்கு அப்புறம் தெரியும் யார் பிரதமர் என்று. அது ஏந்த இதுவரை இல்லை. நாங்கள் ஜெபிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி மூன்று வேட்பாளர்களுக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த தொகுதிக்கும் ஜெபிக்கிறோம். ஜூன் நான்காம் தேதி எங்கள் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் ஒரு நல்ல தேர்வு செய்வார். யாராக இருந்தாலும் பக்கத்தில் நிற்கிற தகுதி உள்ள திறமை உள்ளவராக நாங்கள் நிற்க துணிந்தவராக நாங்கள் இருக்கிறோம். மூலையில் போய் உட்கார மாட்டோம். மற்றவன மாதிரி ரூமில் உட்காந்துக்க மாட்டோம். புரியுதா சார்? அஞ்சு வருஷம் காத்திருக்கலான்னு காத்திருக்க மாட்டோம். அடுத்த நொடியே நான் டெல்லியில் இருக்கிறேன். ஜூன் நான்காம் தேதி தேர்தல் எண்ணும் போது நான் டெல்லியில் இருக்கிறேன்.
ஆறாம் தேதி சொன்னீங்களா சார்?
ஜூன் நான்காம் தேதி அங்கே இருக்கிறேன்.
தேர்தல் ஃபர்ஸ்ட்
புரியுதா சார்? அங்கே நிற்கிறேன். யாராக பிரதமர் என்று தேர்வு வருகிறதோ அவரை சந்திக்க முதல் வாழ்த்தாக என்னுடையதாக இருக்கும். அனைத்து கிறிஸ்தவனின் சார்பாகவும் இந்தியன் என்கின்ற உணர்வோடும் திராவிடத்திலிருந்து நான் வருகிறேன் என்கிற தமிழன் என்கின்ற பண்பாடோடு நான் போக ரெடியாக இருக்கேன். இந்த வாட்டி எந்த அரசாங்கம் மாற்றி அமைத்தாலும் கிறிஸ்தவரை தலை நிமிர்ந்து என்னுடைய தலைமையில் முதல் ஆளாக நின்று டெல்டா மாவட்டத்தில் உள்ள இந்த ஆதிக்கத்தை முதலில் ஒழிப்போம். இந்த ஆதிக்கத்தை முதலில் ஒழிப்போம். இதை வந்து நம்ம யாரும் இல்லை, முதல்வருக்கு முறையானது தெரியாமல் இருந்தால் முதல்வருக்கு கடிதத்தை கொடுப்போம். சிறுபான்மை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மாண்புமிகு தமிழக முதல்வர்கிட்ட நாங்கள் எடுத்து சொல்லி அங்கே இருக்கிற கலெக்டர்கிட்ட சொல்லி ஃபார்வர்ட் பண்ணி அவரை வச்சுட்டு தான் இந்த நிகழ்வை நான் செய்வேன் என்று பேட்டியை கொடுத்தது.
லட்சியம் என்ன? சொல்லுங்க. ஆ, அதை மட்டும் சொல்லுங்க.
ஐயா, எங்களுடைய குறிக்கோள் பேராயத்தினுடைய இதுன்றது வந்து சாலமோன் தேவாலயம் கட்டுவதற்காக முயற்சி எடுத்திருக்கோம். அதுக்கு மத்திய அரசாங்கம் யாராக இருக்கிறாரோ அவர்களிடம் அனுமதி வாங்கிட்டு தான் நாங்கள் கட்டுவோம் என்று சொல்றோம். என்னுடைய பேர் கே ஜெய்சிங். நன்றி நன்றி நன்றி.